கீழ்கொடுங்காலூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் மாற்றுத்திறனாளிக்கு மூன்று சக்கர சைக்கிள்களை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்கொடுங்காலூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் தாசில்தார் பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழக வந்தவாசி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே ஆர் பி பழனி, வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பி டி ஓ பிரபாகரன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் அதிகாரிகள் பொதுமக்களிடம் எவ்வாறு மனுக்களை பெறுகின்றனர் என்று பார்வையிட்டு மனுக்கள் அளிக்கும் பொதுமக்களுக்கு ஒப்புகை சீட்டு வழங்கப்படுகிறதா என அதிகாரிகளிடம் கேட்டறிந்து அதனை ஆய்வு செய்தார். இந்த முகாமில் பதினாறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பட்டா மாற்றம், முதியோர் உதவித்தொகை, மகளிர் குழு கடனுதவி, மின் இணைப்பு, மின் இணைப்பு பெயர் மாற்றம் உள்ளிட்ட நாற்பத்தி நான்கு சேவைகளுக்கான மனுக்களை பொதுமக்களிடமிருந்து பெற்றனர். இந்த முகாமில் பல மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் மாற்றுத்திறனாளிக்கு மூன்று சக்கர சைக்கிள் மற்றும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.